ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தீர்க்கவே முடியாத நோயை வந்து தீர்க்கும் அனுமன் வழிபாடு என்ன செய்வது, எப்படி செய்வது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அதாவது இன்றைய சூழ்நிலையில் வரக்கூடிய வருமானத்தை எதற்கு வந்து செலவு செய்கிறோமோ இல்லையோ, மருத்துவத்துக்கு தான் நாம் கொட்டி கொடுக்குறோம். மருத்துவ மாத்திரை சாப்பிடாத நாளே இல்லை, டாக்டரிடம் வந்து செல்லாத நாளே இல்லை, அவ்வளவு நோய் நொடி பிரச்சனை இருக்கிறது. இப்படி உங்களுடைய குடும்பத்தில் மருத்துவ செலவு தொடர்ந்து உடல்நிலை பிரச்சனைகள் இருக்கிறது, ஆரோக்கியமே இல்லையே அப்படின்னு சொன்னால் ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி பாருங்கள். அனுமனுக்கு முன்பாக வந்து இந்த தீபத்தை ஏற்றி இப்படி வழிபட்டால் வந்து உங்களுடைய நோய்கள் தீரும் அப்படின்னு தான் சொல்லணும். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தீராத பல வகையான கஷ்டங்களுக்கு வந்து தீர்வு தரக்கூடிய சக்தி ஆஞ்சநேயருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஹனுமான் கோவிலில் வந்து இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். அனுமான் போல நாமும் வந்து பலசாலியாக மாறலாம். அனுமானுக்கு இருக்கக்கூடிய கோவிலாக பார்த்து ஒரு வெள்ளிக்கிழமை வந்து இந்த பரிகாரத்தை வந்து தொடங்க வேண்டும். அதிலும் வந்து மூலவர் ஆஞ்சநேயராக வந்து இருந்தால் இன்னும் அதிக பலன் தரும். இந்த பரிகாரம் வந்து இந்த பரிகாரத்துக்கு வந்து நமக்கு கடுகு எண்ணெய், பஞ்சித்திரி, கற்கண்டு, வெற்றிலை கட்டாயம் தேவை. அனுமான் கோவிலுக்கு வந்து சென்று ஒரு வெற்றிலையை வைத்து அதன் மேலே வந்து மண் அகல் விளக்கை வந்து வைத்து கடுகு எண்ணெய் ஊற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து விடுங்க. அந்த வெற்றிலையை நெய்வேத்தியமாக 2 கற்கண்டை வந்து வைக்க வேண்டும். ஆஞ்சநேயர் சந்நிதி முன்பாக அமர்ந்து உங்களுக்கு அல்லது உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தீராத வியாதி தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதால் வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. காலை அல்லது மாலை எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் இந்த நீங்கள் விளக்கை ஏற்றலாம். ஆனால் முதல் நாளில் எந்த நேரத்தில் இந்த விளக்கை ஏற்றினீங்களோ அந்த நேரத்தில் வந்து 48 நாட்களும் வந்து தொடர்ந்து இந்த விளக்கை ஏற்றுங்கள். முதல் நாள் வந்து காலை வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று இந்த விளக்கை ஏற்றி விட்டால் வந்து 48 நாட்களும் வந்து காலையில் தான் இந்த விளக்கை ஏற்றணும். மாலையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடங்கினால் 48 நாட்களும் வந்து நீங்கள் மாலையில் தான் இந்த விளக்கை ஏற்றி வைக்கணும். கற்கண்டு அதுக்கு பதில் வந்து சர்க்கரை வெல்லம் எது வேணாலும் நீங்கள் கொண்டு போகலாம். நெய்வேத்தியமாக வந்து வைக்கலாம். இந்த பரிகாரத்தை வந்து செய்யும் போதே உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஆரோக்கிய பிரச்சனை மற்றது படிப்படியாக வந்து குறைய தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் நோய்வாய்ப்பட்டவர்கள் கையால் தான் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும் என்ற அவசியமே இல்லை. அவர்களால் முடியலைன்னு சொன்னாலும் அவருக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த இரத்த சொந்தமாக இருப்பீங்களா இருந்தால் நீங்கள் கூட செய்யலாம். அதாவது இன்றைய தினம் வந்து நாங்கள் ஆஞ்சநேயர் வழிபடுறது எப்படி, அதனால் வந்து தீர்க்க முடியாத நோயை கூட தீர்க்க முடியும் அப்படின்றத பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த காணொளி உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான விடயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.